ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, குரூப் ஒன் மெயின்ஸுக்கு எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் செலக்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா அப்கமிங் எக்ஸாமில் ஹை ஸ்கோர் வாங்கி போஸ்டிங் வாங்கலாம் அப்படிங்கிறத இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஒரு அஞ்சு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நோட் நோட்ஸ் எடுப்பீங்களோ அதில் கூட ஃப்ரண்ட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் Follow பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க் வந்து கன்சிடர் லெவலில் இன்க்ரீஸ் ஆகும். மற்றவங்களை காட்டிலும் நீங்கள் கொஞ்சம் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் சிம்பிள் சிம்பிள் விஷயந்தான். பட் ஆனால் பை ப்ராக்டிஸ் மூலியமாக தான் வரும். நீங்கள் இதை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாக தெரியும். பட் ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா இது எக்ஸாமெல்லாம் உங்களால் பண்ண முடியாது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேப்பர் கம்ப்ளீஷன், இதுதான் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக இருக்கணும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து இதை டார்கெட் வைக்கணுமானா, சில பேர் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் மெயின்ஸ் எழுதுகிறவங்களா இருந்தால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஆல்ரெடி நீங்கள் மெயின்ஸ் எழுதியிருக்கவங்களா இருந்தால் இது கொஞ்சம் ப்ராக்டிஸ் டெய்லி வந்து நீங்கள் கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணுற மூலியமாக வந்துடும். ஒரு ரெண்டு மூணு டெஸ்ட்டும் உங்களுக்கு வர முடியலைனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் லேட்டராக டெஸ்ட்லையாவது உங்களோட மெயின் ஃபோக்கஸை வந்து ஃபுல்லாக இப்போ இருபது கொஷின், ஒரு டெ பத்து டென் மார்க்கு, பத்து ஃபிஃப்டீன் மார்க்கு, மொத்தம் ஒரு பேப்பரில் இருபது கொஷின், மூணு பேப்பரில் அறுபது கொஷின், ஜிஎஸ் பார்ட் மட்டும், நான் தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் சேர்க்கல, எல்லாமே அறுபது கொஷின். இந்த அறுபது கொஷினை உங்களால் அட்டன் பண்ண முடிஞ்சுது அப்படின்னாலே நீங்கள் வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. அதுக்காக இதை அட்டன் பண்ணிட்டாலே நீங்கள் கிளியர்னு சொல்ல முடியாது. அப்படி அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா சான்சஸ் அதிகமாக இருக்கும். இல்லை இந்த அறு அறுபது கொஷினில் வந்துட்டு நான் ஐம்பது கொஷின் தான் டோட்டலாகவே அட்டன் பண்ணுறேன், நான் மொத்தம் மூணு பேப்பருக்கு சேர்த்து சொல்கிறேன். ஒவ்வொரு பேப்பர்லையும் நான் ஒரு மூணு கொஷின் விடுறேன், நாலு கொஷின் விடுறேன், ஒரு பத்து கொஷின் டோட்டலாக விட்டுட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவுட் ஆஃப் the race தான். ஸோ நீங்கள் அந்த ரேஸில் இருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் இதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதக்கூடிய பேப்பரில் எவ்வளோ மார்க்ஸுக்கோ அந்த மார்க்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் மினிமம் எல்லா கொஷினும் அட்டன் பண்ணியிருக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. அதனால் வந்து அந்த அட்டன் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணணும், கண்டென்ட்டை கம்மியாக கொடுக்கணும். எதுக்காக இதை நான் ப்ரியாரிட்டி பண்ணி சொல்கிறேன்னா, நிறைய பேர் இன்னும் புரிஞ்சிக்காதது, மெயின்ஸுக்கு வந்து கண்டென்ட் நிறைய எழுதுனா தான் மார்க் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. வித்தின் டைம்குள்ளே உங்கள் நீங்கள் கண்டென்ட்டும் கொடுத்துருக்கணும், அது சாட்டிஸ்ஃபையாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் ப்ரெசன்டேஷனும் நல்லா கொடுக்கணும், ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், இதெல்லாம் சேர்ந்தது தான். ஸோ அதனால் வெறும் கண்டென்ட்டை மட்டுமே நீங்கள் ஹை ப்ரியாரிட்டி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கோர் வராது. கண்டென்ட் வந்து ஒரு பார்ட்டு தான். ஸோ ஒரு நாலு பார்ட்டு இல்லை நாலு ஆஸ்பெக்ட் இருக்குன்னா அதில் ஒன் ஆஃப் the aspect தான் கண்டென்ட்டே தவிர அது மட்டுமே ஃபுல் ஆஸ்பெக்ட் கிடையாது. ஸோ அதனால் டம்ப் பண்ணாதீங்க. நிறையா படிக்கணும் அப்படின்னா நினச்சி நிறைய எழுதிட்டுலாம் இருக்காதீங்க. கண்டென்ட்டை கொஞ்சம் கம்மியாக நார்மலாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க்கு. அடுத்து வந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன் முன்னுரை, முடிவுரை, நடுவில் இருக்கிற அந்த பாடி ஆஃப் the content அது எல்லாம் மேக்ஸிமம் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க.
நடுவில் டேட்டாஸ் கொஞ்சம் கொடுக்கறது, இதை மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மார்க் ஏறும். முன்னுரைங்கிறது வந்துட்டு நீங்கள் முன்னுரை இல்லை இன்ட்ரடக்ஷன்னு அந்த வார்த்தை கொடுத்து எழுதணும்னு கிடையாது. ஸ்டார்ட் பண்ணுறது, எதை பற்றி நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னு அந்த புரிதலோடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு லைன் எழுதணும். முடிவுரையில் நான் நான் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணுறங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு லைன் அதை பற்றி ஜென்ரலாக எழுதுனா கூடி போதும். அதை எழுதுனீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கீங்கன்னு ஒரு ஆன்சர் கம்ப்ளீஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா பாதியிலேயே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒன்றரை பேஜ் எழுதணும் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு பேஜில் விட்டுட்டு மிச்சம் ஒரு அரை பேஜ் அப்படியே விட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இன்கம்ப்ளீட் மாதிரி ஆகும். ஸோ அந்த மாதிரி விட்டுட்டு வராதிங்க. தெரியாத கொஷினுக்கும் உங்கள் தெரிஞ்ச ஆன்சர், உங்களுக்கு அது ரிலேட்டடாக என்னென்ன ஆஸ்பெக்ட் தெரியுதோ முடிஞ்ச லெவலில் அதை வச்சு ஃபில் பண்ணிட்டு வரதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ நான் சொல்கிற நிறைய இது வந்து ஸ்டார்டிங் டெஸ்ட்டில் உங்களுக்கு வராது, வர்றதுக்கு சான்ஸும் கம்மியாக தான் இருக்கும் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா. ஆனால் இதை எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் செ நம்ம ட்ராக்கில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இதை நோக்கி தான் உங்களோட பயணம் இருக்கணுமே தவிர இதை டீவியேட் ஆகி போயிடக்கூடாது. ஸோ அதுக்காக தான் நான் இப்போவே நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சரிங், ஹெட்டிங் நிறைய கொடுக்கணும், தலைப்புகள் அதிகமாக இருக்கணும் உங்கள் பேப்பரில். அதுக்கான பாயிண்ட்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணுறது கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த ஹெட்டிங்கை பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. ஹெட்டிங்கே மேக்ஸிமம் உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துரும். ஒரு பத்து ஹெட்டிங்கை நீங்கள் கொடுக்குறீங்களா, அந்த பத்து ஹெட்டிங்கை பார்த்தே உங்களுக்கு தெரியுதா தெரியலையாங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க எவாலுவேட்டர்ஸு. அதுக்குள்ளே எழுதுறதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி எழுதிக்கோங்க. ரொம்ப டீட்டெயில்டாக எழுதணும்னு கிடையாது. ஏன்னா டைமும் இருக்காது, உங்களால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக எழுதவும் முடியாது. ஸோ அதனால தான் ஹெட்டிங்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதுறதை கம்மி பண்ணிக்கணும். ஸ்பேஸ் விட்டு எழுதலாம், நல்லா லைன்ஸ் விட்டு எழுதலாம். ஸோ அதெல்லாம் இஷ்யூ கிடையாது. அடுத்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து ஹேண்ட் ரைட்டிங் வந்து எலிஜிபிளாக இருக்கணும், நல்லாவும் இருக்கணும். எழுதுறது வந்து கொஞ்சம் பெருசாக எழுதுங்க. நிறைய பேர் எப்படின்னா இப்படி நுணுக்கி நுணுக்கி எழுதுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷில் எழுதணுன்னா இப்படி எழுதியிருப்பீங்க. இப்படி எழுதுனீங்கன்னா புரியாது. அதே விஷயம் வந்து கொஞ்சம் பெருசாக எழுதுறீங்க அப்படிங்கும்போது, லெஜிபிளாக எழுதுறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹேண்ட் ரைட்டிங்கிறத இப்படி எழுதுறதுக்கும் இப்படி எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் எழுதுறது கொஞ்சம் பெருசாக எழுத எழுத வந்து உங்களுக்கு பார்க்கும்போது படிக்கிறவங்களுக்கும் புரியும். அதே நேரத்தில் கொஞ்சமாக எழுதுனீங்கனாலே உங்களுக்கு கண்டென்ட் வந்து ஃபில் ஆயிரும். அப்போ நிறைய எழுதுகிற மாதிரி ஃபீலும் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பெருசாக எழுத ட்ரை பண்ணுங்க. நிறைய பேர்கிட்ட இருக்கிற ப்ராப்ளம் காலேஜிலேருந்து அப்படியே எழுதி பழகுனால சின்னதாகவே எழுதியிருப்பீங்க. கொஞ்சம் பெருசாக எழுதுனீங்கன்னா கொஞ்சம் பெட்டர்மெண்ட் கிடைக்கும். தமிழ் எழுதுகிறவங்களுக்கும் குறிப்பாக சொல்கிறேன், தமிழ் எழுதுறவங்க ரொம்ப ரொம்ப நுணுக்கி எழுதுவீங்க, அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் பெருசாக போல்டாக எழுத ட்ரை பண்ணுங்கள். அடுத்து கண்டிப்பாக இந்த ஃபேக்டர் இருக்கணும். ஃபிஃப்த்து ஃபேக்டர் டைக்ராமு. ஒரு கொஷினில் வந்து டைக்ராமோ மேப்போ கிராஃபோ ஃப்ளோ சார்ட்டோ ஏதோ ஒன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஒரே மாதிரி எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மேப்பும் கொடுக்கல டைக்ராமும் கொடுக்கல. ஒரு கொஷினில் மினிமம் ஏதோ ஒரு மேப்போ டைக்ராமோ அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இருபது கொஷின் ஒரு பேப்பரில் எழுதுறீங்களா, மினிமம் ஒரு மூணு டைக்ராமு, ஒரு நாலஞ்சு மேப்பு, அந்த மாதிரி ரிலவெண்ட்டாக இருக்கணும். எல்லாத்துக்குமே எல்லாமே கொடுக்க முடியாது. இப்போ ஹிஸ்ட்ரினா மேப் நீங்கள் யூஸ் பண்ணலாம், சயின்ஸ்னால் ஒரு டயக்ராம் யூஸ் பண்ணலாம், எக்கனாமிக்ஸ்னால் ஒரு ஃப்ளோ சார்ட் இல்லை கிராஃப் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி எதுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும். கொடுக்கணும்னு கொடுக்கக்கூடாது, அது ரிலவெண்ட்டாக இருக்கணும். ஆனால் கண்டிப்பாக இந்த ஆஸ்பெக்ட் இருக்கணும். இது இல்லைன்னா உங்களுக்கு பெருசாக மார்க்கே வராது. ஆவரேஜாக எல்லாருக்கும் வர மார்க் தான் வரும். போஸ்டிங் வாங்குற லெவல் இருக்காது, இன்டர்வியூ போகிற லெவல் இருக்காது. இது நிறைய பேர் வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக். ஈவன் ரிப்பீட்டடாக அட்டம் கொடுக்குறவங்களும் இந்த இடத்துல ஃபெயில் ஃபெயில் ஆகிறதுக்கு ஒரு ரீசனாக இது அமையலாம். ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தணும். கரண்ட் அஃபேர்ஸையும் முடிஞ்ச லெவலில் ஆட் பண்ணணும் உங்களோட கண்டென்ட்டில். நீங்கள் படித்த தெரிஞ்ச ஸ்கீம்ஸு, படித்த விஷயங்களை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணணும். ஸோ பேசிக்கு வந்து சமச்சீர் போதும், அது கூட கரண்ட் அஃபேர்ஸு. அதிக டைம் வந்து ஸ்டாட்டிக்காக ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சமாக படித்து அதை வந்து எப்படி பாசிபிள் முடியுமோ அந்த கொஷினுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஸோ அப்படி பண்ணிங்கனாலே போதும். ஸோ இது மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆஸ்பெக்ட்லாம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.